Hello friends, welcome to my channel. Akshaya Tritiya அன்று நாம் செய்ய வேண்டிய செயல்கள் என்ன அப்படின்றத பற்றி இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அக்ஷய திருதியை அப்படின்னா என்னன்றதை ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்குவோம். சித்திரை மாதத்தில் வளர்பிறை மூணாம் நாள், அதாவது மூணாவது நாள் வந்து திருதிய திதி வருது. அந்த திருதிய திதியை தான் அக்ஷய திருதியை அப்படின்றோம். அக்ஷயம் அப்படின்னாவே பெருகுதல் அப்படின்றது ஒரு பொருள் இருக்குது. பெருகுதல், ஒரு சின்ன பொருளாக இருந்தாலும் அது வந்து பல மடங்காக நமக்கு பெருகிக்கிட்டே இருக்கும் அப்படின்றது தான் பொருள். ஸோ இந்த அக்ஷய திருதியை அப்படின்றது நம்மளுடைய தான தர்மங்கள் வந்து பெருகக்கூடிய நாள், அதுதான் அக்ஷய திருதியை. இன்றைய நாளில் நாம் என்னென்ன செய்யணும் அப்படின்னா, தானங்கள் அதிகமாக செய்யணும். அந்த தானங்கள் செய்வதனுடைய பலன்தான் நமக்கு பல மடங்கு பெருகும், சரிங்களா? அதுதான் வந்து அக்ஷய திருதியாக நம்ம கொண்டாடிட்டுருக்கோம். சமீப காலங்களில் தான் இந்த மாதிரி வந்து நம்ம தங்க நகை வாங்கினா அது பெருகும் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு நீதியுமே கிடையாது. நம்ம வந்து பூஜை செஞ்சோம் அப்படின்னா அன்றைய நாள் அது வந்து பல மடங்கு பெருகும். அன்றைய நாள் நம்ம என்ன செய்கிறோமோ அது பெருகும். அதே போல் நம்ம கடன் வாங்கினா கண்டிப்பாக அது ரொம்ப பெருகும். அதனால் அன்றைய நாள் நம்ம வந்து கடன் வாங்கக்கூடாது, அதே போல் கடன் கொடுக்கவும் கூடாது, சரிங்களா? அன்றைய நாள் வந்து நம்ம பூஜை செய்யலாம், தானங்கள் செய்யலாம், தர்மங்கள் செய்யலாம். இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் தான் நம்ம செய்யணும். அதுதான் அக்ஷய திருதியை அப்படின்றது. அந்த அக்ஷய திருதியை நாள் அன்று குசேலன் வந்து கிருஷ்ணரை பார்க்கறதுக்காக போனார். அப்போ வந்து தன்னோட நண்பரை எப்படி வெறுங்கையில் பார்க்க போகிறது அப்படின்றதுனால வீட்டில் இருந்த அவல் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஒரு கிழிஞ்ச ஒரு துணியில் கட்டி கொஞ்சமாக இருந்ததை மூட்டை கட்டி எடுத்துகிட்டு போகிறாரு. ஏன்னா வெறும் கையில் வந்து யாரோட வீட்டுக்கும் போகக்கூடாதுன்றது ஒரு ஐதீகம். யாரோட வீட்டுக்கு போனாலும் நம்ம வெறும் கையில் போகக்கூடாது. அதே மாதிரி ஒரு குருவை சந்திக்க போனாலும் சரி, இறைவனை சந்திக்க போனாலும் சரி, ஒரு குழந்தைகள் இருக்கும் வீட்டுக்கு போனாலும் சரி, நம்ம வெறுங்கையோட அந்த வீட்டுக்கு போகக்கூடாது அப்படின்றது வந்து ஒரு நியதி இருக்குது. அதனால தான் குசேலன் வந்து கிருஷ்ணரை வந்து பார்க்க போகும்போது இந்த மாதிரி அவளை வந்து வீட்டில் இருந்த பொருளை எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாரு. அப்புறம் அந்த அவள் வந்து எடுத்து கிருஷ்ணர் வந்து கொஞ்சமாக சாப்பிட்றாரு. அவர் சாப்பிட்ட உடனே அவங்க வீடு வந்து எல்லாமே மாறிடுது, மாட மாளிகைகளாக.
எல்லாமே பொண்ணும் பொருளுமா மாறிடுது. அன்றைய நாளும் அட்சய திருதியை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அட்சய திருதியை அன்னைக்கு இறைவனுக்கு பூஜை பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்ச தான தர்மத்தை பண்ணுங்கள். அதை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு என்னென்ன பொருள்லாம் தேவை பூஜைக்குன்றதை பார்ப்போம். நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம செய்வோம். நம்மக்கிட்ட அது இல்லை இது இல்லைன்றதெல்லாம் நமக்கு வேணாம். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம சிறப்பாக செய்யணும். அன்றைய நாள் நீங்கள் சந்தோஷமாக இருங்க. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வந்து ஒருத்தருக்கு தானம் கொடுங்க. என்கிட்டே இல்லை நான் என்ன கொடுக்குறதுன்னெலாம் கேட்காதீங்க. இருக்கிறத கொடுங்க. உங்ககிட்ட என்ன இருக்கோ, உங்களால் என்ன முடியுதோ, உங்கள் கையில் என்ன இருக்கோ, உங்கள் சக்திக்கு எது முடியுதோ அதை நீங்கள் தானம் பண்ணலாம், தர்மம் பண்ணலாம். அது உங்களுடைய விருப்பம். ஆனால் தானம் என்பது வேறு, தர்மம் என்பது வேறு, சரிங்களா? தானம் என்பது நம்மளை விட பெரியவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கொடுக்கறது தான் தானம். தர்மன்றது நம்மளுடைய கீழ்நிலையில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கொடுக்கறது தான் தர்மம். இப்போ ஒரு கோயிலுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய வஸ்திரங்கள், அலங்கார பொருட்கள், அபிஷேக பொருட்கள், இல்லை இப்போ ஒரு கோயிலுக்கு போகிறோம், எங்களுக்கு சாமிக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லி அந்த ஆலய அர்ச்சகர்கள் வந்து உங்களை கேட்பாங்க, எனக்கு அதை வாங்கி கொடுங்க, சாமிக்கு வேணும், இப்போ என்ன வேணும் சாமிக்கு, குங்குமம் வேணும் வாங்கி கொடுங்க அப்படின்னு ஒரு சில அர்ச்சகர்கள் கேட்பாங்க. ஒரு சிலர் வந்து தானாகவே கொண்டு போய் சாமிக்கு கொடுப்பாங்க, இது சாமிக்கு பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி மகான்கள் அந்த மாதிரிப்பட்டவங்களுக்கு நாம் கொடுக்கறதெல்லாம் வந்து தானம், சரிங்களா? அதே மாதிரி தர்மம் அப்படின்றது நம்மளை விட இன்னும் கீழ்நிலையில் இருக்காங்க பாருங்கள், ரொம்ப வறுமையில் ரொம்ப கீழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு நாம் செய்யக்கூடியது வந்து தர்மம், சரிங்களா? அதுதான் தானம் தர்மம் அப்படின்றது. தர்மம் வந்து என்றைக்குமே நம்மளை வந்து தலை காக்கும், தக்க சமயத்தில் வந்து உயிர் காக்கும், சரிங்களா? நம்ம ஆனால் எதையுமே எதிர்பார்த்து நம்ம செய்ய போகிறதில்ல. ஆனால் அதனுடைய பலன் வந்து பல மடங்காக பெருகக்கூடிய நாள் அப்படின்றது தான் அந்த அட்சய திருதியை அப்படின்ற ஒரு நாள், சரிங்களா? இப்போ நம்ம பூஜைக்கு என்னென்ன தேவைன்றதை பார்த்துக்கலாம். உங்கள்கிட்ட மகாலட்சுமி படம் இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை லக்ஷ்மி குபேரர் படம் இருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து அந்த ஐஸ்வரேஸ்வரர்னு ஒரு படம் இருக்குது, அந்த படத்தை வச்சு பூஜை பண்ணலாம். ஏன்னா அந்த ஐஸ்வரேஸ்வரர் படத்தை வச்சு பண்ணுறதுக்கான காரணம் என்னென்னா, சிவபெருமான் வந்து மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்கும் அன்றைய தினம்தான் அந்த பொறுப்புகளை வந்து கொடுத்தாரு. அன்றைய நாள் தான் அந்த அக்ஷய தேதியாக கொண்டாடுறோம், சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து என்கிட்ட ஐஸ்வரேஸ்வரர் படம் இருக்குது அப்படின்னா வச்சு கும்பிடலாம். எங்ககிட்ட அதெல்லாம் இல்லைங்கன்னா மகாலட்சுமி தாயார் படம் இருந்தால் மட்டும் போதும். அப்படி இல்லையா லக்ஷ்மி குபேரர் படம் இருந்தால் கூட போதும், அதை வச்சு நம்ம கும்பிடலாம். என்கிட்ட அது இல்லையே இது இல்லையேன்ற வருத்தம்லாம் தேவையில்ல.
நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை தான் நம்ம சிறப்பாக வச்சு கொண்டாடணும். எப்பயுமே நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு தான் நம்ம எப்பயுமே சந்தோஷப்படணும். பெரிய லெவலுக்கு அடுத்தடுத்த நிலைக்கு போன பின்னாடி நம்ம உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் ஒவ்வொன்றா வந்து வாங்குங்க. சரிங்களா? இப்போ அந்த படத்தை எல்லாமே சுத்தம் பண்ணி அதே போல் எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. படத்தை தொடச்சி சந்தன குங்குமம்லாம் வச்சு நல்லா வாசனையான மலர் போட்டுக்கோங்க. உங்களுக்கு 108 நாமாவளி, மகாலட்சுமியுடைய 108 நாமாவளியை சொல்லுங்கள். அதே போல் தான் தீப தூப ஆராதனை பண்ணணும். கண்டிப்பாக அன்றைய நாள் நாம் தூபம் போட வேண்டும். இறைவனுக்கு மகாலட்சுமிக்கு தூபம் போடணும். அதே மாதிரி தீபாராதனை காட்டணும். கற்பூர தீபாராதனை தான் மிகவும் உசித்தமானது. கண்டிப்பாக தேங்காய், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் அதில் இடம்பெறணும். ரெண்டே ரெண்டு வாழைப்பழம்னாலும் சரி, 2 வெற்றிலை, 2 பாக்கு, 2 வாழைப்பழம் இது இடம்பெறணும். தேங்காய் இருக்கணும். சாமிக்கு வந்து ஒரு நிவேதனம் ஏதோ ஒன்று உங்களால் முடிஞ்சது வைங்க. அப்படின்னா இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் கூட வைக்கலாம். முந்திரி, திராட்சை அந்த மாதிரி இருக்கிறவங்க வைங்க. நான் இல்லாதவங்களுக்கு சொல்லவே இல்லை. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வைங்க. அப்படி இல்லைன்னா பால் வைக்கலாம் தாராளமாக. பால் நல்லா காய வச்சு நாட்டு சக்கரை போட்டு ஏலக்காய் போட்டு சாமிக்கு கண்டிப்பாக வைங்க. உங்ககிட்ட இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் சொன்னேன் இல்லைங்க, அதோட ஏலக்காய் சேர்த்திக்கோங்க. 5 ரூபாய் நாணயம் இருந்தால் அதை இறைவன்கிட்ட வைங்க. அந்த வெற்றிலை பாக்கு பழம் வைக்கிறோம் இல்லையா, அதில் வந்து திராட்சை, முந்திரி, பாதாம், பிஸ்தா, ஏலக்காய் இதோட சேர்ந்து 5 ரூபாய் நாணயத்தை அன்றைய நாள் வைங்க. ஏன்னா நீங்கள் என்ன வச்சு சாமிக்கு படைக்கிறீங்களோ அதனுடைய பலன் உங்களுக்கு பல மடங்காக பெருகும். சின்ன சின்ன விஷயங்கள் தான். நம்ம ஒரு 5 ரூபாய் 10 ரூபாய்க்கு கூட அந்த மாதிரி வாங்கிக்கலாம். முந்திரி, திராட்சை அந்த மாதிரி தனித்தனியாக வாங்கி சும்மா ரெண்டு ரெண்டு சாமிக்கு வந்து வச்சு அன்றைய நாள் நம்ம இது பண்ணலாம். ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு, அதனுடைய பலன் வந்து நமக்கு பல மடங்கு வரும். இறைவனுக்கு நம்ம வந்து நிவேதனம் பண்ணக்கூடிய அந்த முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இதெல்லாமே வந்து உயர் ரகமான பொருட்கள் தான். நான் இல்லைன்னு சொல்லலை. அதை பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்வும் படிப்படியாக உயரும். சரிங்களா? அதனால் வீட்டில் இருந்துச்சுன்னா வைங்க. இல்லை நான் வாங்கிட்டு வந்து வைக்கிறேன் அப்படின்னாலும் வைங்க. இல்லை அதெல்லாம் என்கிட்ட இல்லைன்னா நீங்கள் எப்பயும் போல் ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுக்கோங்க. டம்ளர்னால் பஞ்சபாத்திரம், ஒரு பஞ்சபாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. ஒரு இதில் வந்து பால் வந்து நிவேதனம் பண்ணுங்கள் சாமிக்கு. நாம் பயன்படுத்தாத பொருட்களாக இருக்கணும். சாமிக்கு தனியாக இருக்கணும். எவர் சில்வர் பயன்படுத்தக்கூடாது, அது பார்த்துக்கோங்க. அதே போல் நல்ல வாசனையான மலரை போடுங்க. 108 நாமாவளி சொல்லுங்கள். மாவிலை தோரணம் வந்து நிலைவாசலுக்கு கட்டுங்க. நிலைவாசல் பூஜை பண்ணுங்க. அன்றைய தினம் குற்று விளக்கேற்றி பூஜை பண்ணுங்கள். 5 முக குத்து விளக்கேற்றுறது வந்து ரொம்ப சிறப்பான செயல். சரிங்களா? ஃபஸ்ட்டு நிலைவாசலை சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க. சுத்தப்படுத்தி வச்சுக்கிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் பன்னீர் விட்டு நல்லா மெழுகி மஞ்சள் குங்குமம் வச்சு வாசனை பூவெல்லாம் வைங்க.
என்கிட்ட வந்து புனுகு, கோரோஜன, கஸ்தூரி இருக்குது அப்படின்றவங்க அந்த தலைவாசலுக்கு பயன்படுத்துங்க. அதை மிக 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 சிறப்பான ஒரு விஷயம். மல்லிகைப்பூ இருந்தால் அது அந்த நிலைவாசலில் வைங்க, மேலே போட்டு விடுங்க. இல்லை மாலை போடுறதா இருந்தாலும் அது உங்களோட விருப்பம். மாயிலை தோரணம் மறக்காமல் கட்டுங்க. இதெல்லாம் பண்ணிட்டு போயிட்டு விநாயகரை கும்பிட்டுட்டு குலதெய்வத்தை வணங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து 5 முக குத்து விளக்கு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி தீபாராதனையில் மணி இடம் பெறணும். நான் ஒவ்வொரு பூஜையிலும் சொல்கிறது தான். கண்டிப்பாக இந்த பஞ்ச இது உபாசனை வந்து நம்ம சாமிக்கு செஞ்சே தீரணும். அதில் ஃபஸ்ட்டு வந்து தூபம், தீபம், நிவேதனம், அதாவது கற்பூரம் இது பண்ணணும். அதே போல் மணி அடிக்கணும், பிரசாதம் இது பண்ணணும். சரிங்களா? 5 தத்துவத்தை நம்ம வந்து அதில் சேர்த்துறோம். அது கண்டிப்பாக நடக்கணும். அப்போ தான் நமக்கு எல்லா விதமான அபிலாஷைகளும் கரெக்டாக வந்து இறைவனிடம் போய் சேரும். அதே மாதிரி நாம் வந்து அன்றைக்கி என்ன மந்திரங்கள் சொல்லலாம் அப்படின்னா 108 சதநாமாவளி சொல்லலாம். அதே மாதிரி ஸ்ரீ சக்கரம் வச்சுருக்காங்க சிலர். அதாவது மேரு மாதிரி வாங்காதீங்க. இந்த சின்னதாக வந்து இந்த பித்தளை செப்பேடு இருக்கு இல்லைங்களா, அதில் ஸ்ரீ சக்கரம் இருக்குது. வசதி இருக்குது அப்படின்றவங்க வந்து வெளியில் வாங்குங்க. சின்னதாகவே இருக்குது, ரொம்ப சின்னதாகவே கண்டிப்பாக கிடைக்குது. ஒரு 200 ரூபாய்க்குள்ளேயே அந்த மாதிரி கிடைக்குது. ஸ்ரீ சக்கர எந்திரம் வாங்கி அதுக்கு வந்து தண்ணீர் விட்டு அலம்பிக்கணும், பாலில் கழுவணும், பன்னீரில் கழுவி சுத்தப்படுத்தி எடுத்து அதுக்கு வந்து சந்தன குங்குமம் ஃபஸ்ட்டு வச்சு அதுக்கு குங்குமத்தால் நீங்கள் அர்ச்சனை பண்ணிங்கன்னா அதனுடைய பலன் பல கோடி மடங்கு நமக்கு கிடைக்கும். ஸ்ரீ சக்கரம் வச்சுருக்கிறவங்க பண்ணுங்க. இல்லாதவங்க நான் அன்னைய நாள் போய் ஸ்ரீ சக்கர எந்திரம் வாங்கலாமான்னா தாராளமாக வாங்கலாம். அது ரொம்ப சிறப்பான ஒன்று. கண்டிப்பாக அதை செய்யுங்க. அதனால நம்ம தங்கம் தான் வாங்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. தங்கம் வாங்கணும் அப்படின்றவங்க தாராளமாக வாங்கலாம். இல்லை என்னால் வாங்க முடியாதுன்றவங்க நீங்கள் ஆஸ் யூஷுவல் கல்லுப்பு, மஞ்சத்தூள், அதே போல் குண்டு மல்லிப்பூ வாங்கிக்கோங்க அன்றைய நாள். இது 3 மெயினாக வாங்கிக்கோங்க. அது போல் இந்த ஸ்ரீ சக்கரம், அதாவது ஏதோ ஒரு வெள்ளி பொருள் வாங்கிக்கலாம். சரிங்களா? வாங்கி வச்சு வணங்கலாம். இப்போ நாங்கள் அம்மனுக்கு அந்த 108 போற்றி சொல்கிறோம் இல்லைங்களா மகாலட்சுமி தேவிக்கு. அப்போ வந்து ஒரு வெற்றிலையிலையோ இல்லை மா இலையிலையோ ஒரு வாழை இலையிலையோ அந்த குங்குமத்தை வந்து நீங்கள் அர்ச்சனை பண்ணி, அர்ச்சனை பண்ணும்போது எடுத்து எடுத்து ஒவ்வொன்றா ஒவ்வொரு முறையும் அதில் எடுத்து வைக்கணும். முடித்த பின்னாடி கடைசியாக 108 முடிஞ்ச பின்னாடி சாமிக்கு அதுலேருந்து நெற்றியில் கொஞ்சம் வச்சுட்டு நீங்கள் எடுத்து வச்சுட்டு நீங்கள் எப்பயும் எந்த இதில் எடுத்து வச்சுக்குவீங்களோ அதில் எடுத்து வச்சுக்கலாம். குங்கும சிமிழ் வந்து மிக சிறந்தது. அன்றைய நாள் நான் குங்கும சிமிழ் வாங்குறேன்னா தாராளமாக வாங்கலாம், தவறு எதுவும் கிடையாது.
அதே போல் வந்து நீங்கள் கனகதாரா ஸ்தோத்திரம் பாராயணம் பண்ணலாம். இல்லை எனக்கு பாராயணம்லாம் பண்ண தெரியாதுன்னா ஃபோன்லேயே கூட நீங்கள் கனகதாரா ஸ்தோத்திரம் போட்டு விட்டுறலாம், ரொம்ப நல்லது. அதே மாதிரி அஷ்டோத்திர சதநாமாவளி சொல்லலாம். இறைவனுடைய, அதாவது மகாலட்சுமியுடைய அஷ்டோத்திர சதநாமாவளி சொல்லலாம். அன்றைய நாள் நீங்கள் கிருஷ்ணரையும் கும்பிடலாம், மகாவிஷ்ணுவையும் நமஸ்காரம் பண்ணலாம். ஏன்னா குசேலன் தான் கொண்டு போய் கிருஷ்ணருக்கு கொடுக்குறாரு. அன்றைய நாள் அவர் கொடுத்த ஒரு சிறு பொருளை எடுத்துக்கிட்டு அவங்க வீடு வந்து மாட மாளிகையாக மாறுது. அதனால் நாம் வந்து இறைவனையும் நம்ம வணங்கலாம். அன்றைய நாளில் மிக சிறந்த பலன்தான் நமக்கு கிடைக்கும். மகாலட்சுமி தாயாரையும் மகாவிஷ்ணுவையும் ஒரு சேர கும்பிடலாம், அதுக்கான பலனும் நமக்கு வந்து சேரும். மெயினாக இந்த பூஜையில் வந்து துளசி பயன்படுத்துங்க. உங்களுக்கு தாமரை பூ கிடச்சிச்சின்னா தாராளமாக தாமரை பூவை பயன்படுத்தி பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். அதே போல் இந்த பன்னீர் வந்து பூஜையில் பயன்படுத்துங்க. பன்னீர் வந்து தெளிக்கிறதுனால நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே கிளியர் ஆகிடும். நீங்களும் லைட்டாக தெளிச்சுக்கோங்க. சாமி படங்களுக்கெல்லாம் தெளித்து விடுங்க. சாமி ரூமில் வந்து தெளித்து விடுங்க, சரிங்களா? பன்னீர் தெளிக்கிறது வந்து நம்மளை சுத்தி பண்ணும், சரிங்களா? அதனால் வந்து பன்னீர் தெளித்து பூஜை பண்ணுங்க. அதுக்கப்புறம் இந்த கோரோஜனை சொன்னேன் இல்லைங்களா, நாட்டு மருந்து கடைகளில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கஸ்தூரி கோரோஜனைலாம் உங்களுக்கு கிடைக்கும். மெயினாக வந்து பச்சைக்கற்பூரமும் ஏலக்காயும் இதில் பயன்படுத்துங்க. ரெண்டையும் சேர்ந்து இடித்து அதை வந்து வீடு ஃபுல்லாக தூவி விட்டிங்கன்னா நல்ல ஒரு நறுமணம் வரும். அந்த இதை வந்து பயன்படுத்துங்க. அதே போல் வந்து சாமிக்கிட்டையும் அதை வந்து பயன்படுத்துங்க. அதே போல் வந்து கஸ்தூரி கோரோஜனை அப்படின்றது இருக்குது, அதெல்லாம் பயன்படுத்துங்க. அப்புறம் வந்து வாசனை பொருட்களில் வந்து நான் இப்போ சொன்னது ஏலக்காய், பச்சை கற்பூரம், அதை மறக்காமல் இடித்து சாமி படத்துக்கிட்ட தூவி விடுங்க. அது ரொம்ப நல்ல வாசனை இருக்கும். வாசனை இருக்கிற இடத்துல தான் அந்த மகாலட்சுமி வந்து எப்பயுமே நித்தியமாக வாசம் செய்வாங்க. அதனால் இருக்கிற இடத்துல நல்ல வாசனையான பொருட்களை வந்து இது பண்ணுங்கள். அதிக விலைலாம் இல்லை. பச்சை கற்பூரம் ஏலக்காய் வந்து லைட்டாக இடித்து அப்படியே தூவி விடுங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள்கிட்ட இந்த நாணய குவியல் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். 1 ரூபா 5 ரூபாய் நாணயம் இருக்கிறவங்க எவ்வளோ இருக்கோ அதை வந்து நல்ல தண்ணியில் அலம்பிட்டு ஒரு பித்தளை பாத்திரம் அப்படி இல்லைன்னா செம்பு எது இருக்கோ அதில் பயன்படுத்தி அதில் வச்சு அதுக்கு மேலே உங்கள்கிட்ட இருக்கிற நீங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கிற நாணய தங்க நகைகள் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து கழுவணும். நல்லா சுத்தமாக கழுவி தொடச்சிட்டு அதை பன்னீரில் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் அது மேலே வச்சு அதுக்கே நீங்கள் பூஜை செய்யலாம், சரிங்களா? அந்த உங்கள்கிட்ட என்ன இருக்கோ, வெள்ளி பொருள் இல்லை தங்க பொருள் என்ன இருக்கோ அதை வச்சு அதுக்கே நீங்கள் பூஜை பண்ணி தீபதூப ஆராதனையெல்லாம் அதுக்கு காட்டி அதுக்கு பூ வச்சு அதுக்கு அர்ச்சனை பண்ணி எல்லாமே செஞ்சு முடித்து அதை வந்து ஒரு நல்ல ஒரு வெல்வெட்டு துணி எடுத்துக்கோங்க. வெல்வெட்டு வந்து சிவப்பு கலரில் இருக்கிறது மிக சிறந்தது. அதில் அதை வெல்வெட் துணியில் வச்சு ஒரு மூட்டையாக கட்டி எடுத்து உள்ளே வச்சுருங்க. அன்றைய நாள் பூஜை முடிஞ்ச உடனே எடுத்து உள்ளே வச்சுக்கோங்க. தாராளமாக தான தர்மங்கள் செய்யலாம். அதில் எந்த ஒரு தவறுமே இல்லை, மறந்துடாதீங்க. வேறு இன்னும் என்னென்ன பூஜைக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன தேவைப்படுதுன்றத தகவல் பற்றி நான் அடுத்த பதிவில் உங்களுக்கு கொடுக்குறேன். அது வரலும் இந்த பூஜைக்கு இவ்வளவு தான் நமக்கு தேவையானது. கல்லுப்பு, மஞ்சத்தூள், அதே போல் குண்டு மல்லிப்பூ. இதை வச்சு நம்ம இந்த பூஜையை சிறப்பாக செய்யலாம். நம்மக்கிட்ட இருக்கிற வீட்டில் இருக்கிற வெள்ளி பொருள், தங்க பொருட்களை சுத்தமாக கழுவி அது மேலே வச்சு நாணய குவியலை வச்சு நீங்கள் பூஜை பண்ணிங்கனாவே உங்களுக்கான எல்லா செல்வ வளமும் பெருகும். சரிங்களா? நம்ம புதுசாக தான் போய் வாங்கிட்டு வந்தால் தான் பெருகுன்றதெல்லாம் கிடையாது. சரிங்களா? அன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு தான தர்மங்கள் மட்டும்தான் பெருகும், பூஜையும் பெருகும். அதனால் இந்த மாதிரி பூஜை பண்ணிங்கன்னா அதனுடைய பலன் உங்களுக்கு பெருகும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் வேணுன்னா கேளுங்க, நான் சொல்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த பதிவில் பார்ப்போம். Okay, bye.